மீண்டும் வந்து mk alagiri திமுக இணைவதற்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அண்ணன் அழகிரியை பொறுத்த வரைக்கும் மதுரையில் அவர் மேல் ஆயிரம் விமர்சனம் இருந்தாலும் கட்சிக்காரனை கட்சி ஆட்களை இப்போ இந்த நிகழ்ச்சியில வெளிப்படையாகவே வந்து அவர் வந்து அதனால பெரிய சம்பவங்கள்லாம் கூட நடந்துச்சு, அது பெரிய வரலாறு இருந்தது. ஆனால் ரொம்ப நாளாக திமுகனா அது மதுரை தென் மாவட்டம் முழுவதும் அந்த நேரங்களில் முத்துவ போன்றவர்கள்லாம் வந்து பெரிய லெவலில் இன்னைக்கு பண்ணாங்க. அவரை பற்றி நிறைய கதை கதைகள் வரலாறு மீண்டும் ஒன்று சேர்ந்திருக்கிறாங்க அப்படின்னு கேட்குறது. தென் மாவட்டத்தை அவர் உள்ளே வந்தாருன்னா கண்டிப்பாக கட்சி.
Matrukural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
திமுகவுடைய பொதுக்குழு மதுரையில நடக்க போகுது. அது மட்டும் இல்லாம மதுரை முத்து அவருடைய சிலையும் முதல்வர் திறந்து வைக்கிறாங்க. இன்னைக்கு mk alagiri அவர்கள் ஒரு காணொலியும் வெளியிட்டிருக்கிறாரு. மீண்டும் வந்து mk alagiri திமுக இணைவதற்கு வாய்ப்பு இருக்கா? மதுரையை மீண்டும் ஆளுவதற்கு mk alagiri தயாராயிட்டாரா?
இல்லை, அண்ணன் அழகிரியை பொறுத்த வரைக்கும் மதுரையில் ஒரு அசைக்க முடியாத ஒரு சக்தி. மதுரையை மட்டும் கிடையாது, தென் மாவட்டம் முழுவதுமே அவருடைய கண்ட்ரோல் வச்சிருந்தாரு. கட்சி நிர்வாகிகளை அவரை மாதிரி அரவணைச்சு போகிறது யாருன்னு, என்ன தவறு செஞ்சாலும் சரி அவர்கிட்ட போய் நின்னார்னா அவர் கண்டிப்பாக காப்பாற்றுவார், கைவிட மாட்டார் அப்படின்னு உயிரை கொடுக்கறது கூட தயாராக இருந்த தொண்டர்கள் வச்சிருந்தாங்க.
ம் ம்
அவர் மேல் ஆயிரம் விமர்சனம் இருந்தாலும் கட்சிக்காரனை கட்சி ஆட்களை விட்டு கொடுக்க மாட்டார். நீங்கள் அதில் வந்து அவர் அடிச்சுக்கிறதுக்கு முடியாது. அதுக்கு எத்தனையோ சம்பவங்கள் சொல்லலாம். எத்தனையோ பேர் ஒருத்தர் ஒரு ஒரு நகராட்சி தலைவராக இருந்தால் நேர்மையான நகராட்சி தலைவர், அவர் அவரை போய் பார்க்க போறார். வேற பார்க்க போகிறப்ப என்ன லேட்டாக வந்திருக்கிற, இவன் எப்படி வேர்த்து வேர்த்து வந்திருக்கிறேன்னு கேட்குறாரு. இல்லைன்னா வந்து பஸ்ஸில் வந்து அங்கேருந்து ஆட்டோவில் வந்தேன், ஏன் உன்னோட கார் இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காரு.
ம்
கார் இல்லை அப்படின்னு சரின்ட்டு உட்காருன்னு உட்கார வச்சுட்டார். அப்புறம் வேற ஏதோ ஒரு கான்ட்ராக்டர் ஏதோ ஒரு ஒரு வேலை விஷயமா பார்க்க வந்திருக்கிறாரு. இவரால் அவர் பயன்படக்கூடியவர்.
ம்
நீ எதில் வந்தேன்னு கேட்டாராம். காரில் வந்திருக்கேன். அப்படியா, எத்தனை கார் வச்சிருக்கேன்னு கேட்டார். நாலு கார் வச்சு. இப்போ எந்த காரில் வந்தானே ஏதோ ஒரு புது ஒரு கார் சொல்லியிருக்காரு, அந்த சாவி அவர்கிட்ட கொடுத்துரு போகிறப்ப காரில் போட முடியாது.
ம்
இந்த மாதிரி கட்சி ஆட்களை கட்சி நிர்வாகிகளை வந்து பார்த்து பார்த்து செய்கிறார். மதுரைக்குள்ள நீங்கள் கட்சி நிர்வாகிகள் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் இருப்பார். அதனால அந்த கட்சியை திமுகனா அது மதுரை தென் மாவட்டம் முழுவதும் அவர் தான். அவருக்காக எதையும் செய்யக்கூடிய நிர்வாகிகள் இருந்தாங்க. அதனால பெரிய சம்பவங்கள்லாம் கூட நடந்துச்சு, அது பெரிய வரலாறு இருந்தது.
ம்
ஆனால் ரொம்ப நாளாக சமீப காலமாக அரசியல் ரீதியாக ஒதுங்கி இருக்கிறாரு. இப்போ இந்த நிகழ்ச்சியில வெளிப்படையாகவே வந்து அவர் வந்து வாழ்த்து தம்பி stalin அவர்களுக்கு வாழ்த்துக்கள், மதுரைக்கு வர்றாரு.
ம்
முத்து அவர்களுக்கும் இவருக்கும், மதுரை மேயராக இருந்த முத்து அவர்களுக்கும் இவருக்கும் நெருங்கிய பழக்கம். அதெல்லாம் கூட உணர்ச்சி பூர்வமாக சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டு சென்னையில் தென் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் இருக்கிற வரைக்கும் தென் மாவட்டம் எம்ஜிஆரினுடைய கோட்டை.
ம்
அந்த நேரங்களில் முத்துவை போன்றவர்கள்லாம் வந்து பெரிய லெவலில் இன்னைக்கு பண்ணாங்க. அவரை பற்றி நிறைய கதை கதைகள் வரலாறுகள். எம்ஜிஆர் படமே ஓட விட மாட்டேன்னு சொன்னார்.
ம் ம்
அதுக்காக இவர் அங்கேருந்து ஓடிட்டா நான் சேலை கட்டிக்கிறேன்னாங்க. அதுக்கு பிறகு இவருக்கு சேலை வாங்கி பாசலான்னாங்க. அது பெரிய திமுகவை வளர்த்ததுல முக்கியமான ஆள் மதுரையில் முத்து, மேயர் முத்துன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அவருடைய சிலை திறப்பு விழாவுக்கு வர்றாரு. முதல் முறையாக இவர் நீண்ட நாட்களுக்கு பிறகு, கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு பிறகு பேசியிருக்கிறார், வீடியோவாக போட்டிருக்கிறாரு. அண்ணன் தம்பிக்குள்ள இருந்த ஒரு சிறு கசப்பு நீங்கி மீண்டும் ஒன்று சேர்ந்திருக்கிறாங்க அப்படின்னு கேட்குறது. தென் மாவட்டத்தை அவர் உள்ள வந்தாருன்னா கண்டிப்பாக கட்சி வலுப்பெறும், அது மாற்று கருத்தே கிடையாது.
ம்
கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் வந்து இவரே சரி பண்ணிடுவார் சரி பண்ணிடுவார் இவர் சொன்னார்னா மறுப்பு மறுப்பு கிடையாது.
ம்
அந்த மாதிரி நிர்வாகிகளை அரவணைச்சு போகிறது சரி, கட்சி நிர்வாகிகளை அரவணைச்சு போகிறது சரி, அவர் பதவியில் இல்லாட்டியும் சரி பல இடங்கள்ல அவர் இன்றைக்கும் நிகழ்ச்சிகளுக்கு போறாரு, ஆதரவாளர்களுடைய இதுக்கு போறாரு. அப்படிங்கும் போது சிக்னல் கொடுத்துட்டாங்க, அவங்களுக்கு கசப்பு நீங்கிருச்சு, மீண்டும் ஒன்றுபட்டுட்டாங்கிறது தான் இப்போ பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ம்
உண்மையிலே கட்சிக்கு ஒரு பெரிய ஒரு பலம் தான்.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.